வண்டி நிறைய ஜாமைய ஏத்தி அங்க புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை அம்மாயாய் நான் தினமும் வணங்கக்கூடிய கொஞ்ச நேரம் நீ விளையாட எந்திரி தங்
கருப்பு ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா.
நிப்பாட்டினேன். இப்ப என் கருப்பனையும் ஐயனாரும் இங்க வந்திருக்கும் மக்கள் மட்டும் கிடையாது, எல்லாரும் என் ஐயனாருடைய மகிமையை அறியணும், அவன் வீரத்தை அறியணும். இந்த ஊர்ல இப்படிலாம் ஜாமி இருக்குன்னு பக்கத்து ஊருக்காரங்களாம் மிரண்டு, ஏய் பயங்கரமா இருந்துச்சுடா சாமி. உண்மையிலேயே நான் பேருக்காக சாமி கூப்பிடல. எங்க ஐயா எங்க ஐயாவை பார்த்த பாட்டே முப்பாட்டே எங்க அப்பா அப்பா குறி பார்க்குறாங்க. நாங்கள் பரம்பரை கோடாங்க. ஆனா எங்க ஐயா சொன்ன ஒரே வார்த்தை, கோடாங்க முனியான்னு சொல்லி செத்து போனார். நீ நாடகத்துல சும்மா போய் அப்படி இப்படின்னு பேசி சிரிக்க வைக்கிற பெருசு கிடையாதுடா. நாடகத்துக்கு நீ போறிய கல்யாணத்துக்கும் காதுக்குமா நாடகம் வைக்கிறாங்க இல்லையா? அங்கே பெரிய பெரிய ஜாமி நம்ம ஜாமிலாம் இருக்கியா, கருப்பேன் காளியாத்தா ஐயனார். அப்ப நம்ம ஜாமியை கூப்பிடுறா, நம்ம ஜாமியை கூப்பிடுறா. அப்ப தாண்டா அந்த மக்கள் நல்லா இருந்தா தாண்டா அடுத்த வருஷம் உன்னை நாடகத்துக்கு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னார். அதனாலதான் என் ஜாமி அப்ப அப்ப விருங்கப்பு அவரை அவரை உட்கார வைவேன். அப்ப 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 என்ன இருக்க இருக்க ஃபைனான்ஸ் குறையுதாடா, ரெண்டு ரூபாயை கொண்டு வர்றாரு. சரி, அந்த ரெண்டு ரூபாயை நான் ரெண்டு லட்சமா நினைக்கிறேன். ஏய் இவர் பழைய காலத்து ஆளுப்பா. அப்ப நாடகம் நடிகருக்கு ரெண்டு ரூபாய் அஞ்சு ரூபாயும் தானே. அப்போ அப்போ உள்ள வாங்கப்போ, அவருக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுத்துடணும்டா, நல்லா இருக்கணும்டா. எக்கோ வச்சு ஏத்து. ஹலோ ஹலோ, சாமி வரோம். அப்படி உங்களை அறியாமையே கண்ணீரோ உடம்பு புல்லரிச்சோ ஆடிருங்க பங்காளி, வெக்கப்படாதீங்க. ஏன்னா இதை அடக்கணும்னா இதயத்தை பாதிக்கும். அதே ப்ரெஷர் இருந்ததெல்லாம் வர்றது. ஆடிரு, சாமிக்கு வெக்கப்படாத. நீ ஆடுறேன்னா நீ யாரும் முடியாமல் இருந்தாலும் நல்லா வரணும்னு நினச்சி நீ உன் கையால் சாம்பல் அள்ளி கொடுத்தேன்னா அது கேட்கும். அதே மாதிரி உன் குடும்பமும் நல்லாயிருக்கும். இது நான் கண்ட உண்மை. நாங்கள் சொல்கிறதெல்லாம் பழிக்கும். தயவு செய்து அப்படி ஆடும்போது இளைஞருக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், எங்கன்னா வயசான ஆள் ஆடுறாங்களோ அவங்கள போய் பிடிச்சிருங்க பிடிச்சிருங்க. அதுக்கப்புறம் அமர்ந்ததுக்கப்புறம் தண்ணி மருந்து கொடுங்க. வயசு பிள்ளை ஆடுனா எல்லாரும் போயிருங்க போயிருங்க. அன்னைக்கு பார்க்குறேன் நானூற்றம்பது பேர் ஒரு பிள்ளை ஆடுது, அங்கே நிற்கிறாங்க. ஊர் அம்பலாரை கூப்பிட்டேன், ஐயா அம்பலார் மேடைக்கு வரும், அந்த பயலில் பூரா கிளச்சி விடுங்கன்னா அவர் தான் முதல்ல கையை பிடிச்சி நின்றவர். சாமி அழைக்கிறேன். ஹலோ ஹலோ ஹலோ, இங்கே ஏத்துங்க என்னது? ஹலோ, சேதுபதி நாடு சேதுபதி நாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு அஞ்சு சட பரசி வர உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமைய கட்டி காத்த கொல்லங்குடி வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் களக்குடி கிராமத்துல இருக்க உங்க அன்னை ஐயனார கூட்டிக்கிட்டு நாங்க வீரம் குறையலடா, முப்பாட்டெங்காலத்திலிருந்து வீரம் குறையாம காக்குறேன் என்று சொல்லி இந்த வெட்ட வெளி பொட்டலில என் ஐயனாரோடைய வெட்டுடையா காளியம்மா கொஞ்ச நேரம் எந்திரிச்சு மகுடி ஓட்டு விளையாட எந்திரி. அடந்த முடியழகா என் அழகு மேமதுரை என் தாலிய நிறைச்சவன் களக்குடி ஏரியாவுல நீ தரும முனின்னு பேர் வாங்குறவனப்பு பம்ப நிறைச்சவன் என்ன போல பாளையங்கு போட்டா ஏ பொல்லாத தரும முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. ஆதிகாலம் பாட்டேம் பூட்டேம் உள்ள காலத்துல இந்த களக்குடியில முப்பாட்டைங்க எப்படி வாழ்ந்தாங்க? குடிக்க உரலில்லே களக்குடி கிராமத்துல முப்பாட்டேன் காலத்துல உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லே. பிறப்ப நல்லா பிறங்கோடி கேக்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டேன் ஆண்ட சாமி களக்குடியில மம்மா ஆண்டு போயிருமுன்னு பனிரெண்டு வருஷம் ராமநாதபுரம் மாவட்டம் பஞ்சம் போகுதுடா. அப்ப களக்குடி கிராமத்துல நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்துல இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க ஐயனாரு சாமிய. அப்ப களக்குடியில மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில என் ஐயனாரு ஊடு வந்து இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல உள்ள மயிலி கீரைய புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நாளையில களக்குடி கிராமத்துல நம்ம கிழவன் கிளவி ஓடையில அப்ப நம்ம கிளவி சொன்னுச்சான் கிழவிங்கிட்ட, இந்த ஐயனாருக்கும் களக்குடியில உள்ள சாமிக்கெல்லாம் நம்ம இங்கே மாலை தேங்காவலாம், நம்ம மணியும் பூஜை ஜாமன் நம்ம இங்கே வாங்க வேணாம், மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் ஒத்தையில மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்கே கணத்த வாரையத்தி என் ஐயனாருக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம்மா அங்கே தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவி மதுரை தல்லாகுல ரோட்டுக்கும் அத்தீரம் வாசத்துக்கும் ஐயனாருக்கு ஆனக்கல் ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்கே சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் என் கருப்பனுக்கு கோட்டு ஒரு மாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் அங்கே தேங்காய் வளத்துக்கும் தேரு முட்டி வீதிக்கும் அங்கே பூப்பாரம் தானே ஏத்தி வண்டி நிறைய ஜாமே ஏத்தி அங்கே புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவேன்னு சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய களக்குடியில உள்ள நன்னியுடைய ஐயனார காணாமுடா.
எந்திரா
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவோம், களக்குடியில உள்ள சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதடா. ஆயிரம் பாட்டிலு சாராயம்,
புரியாப்பா
ஆயிரம் பாட்டிலு சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டிலு சாராயம் என் சீமாம் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. ஆளுயர வீச்சருவா என் பதினெட்டாம் படிபரியறப்பு உனக்கு அசையாதுடா ராமநாட்டு புடியருவா. உன் காலுக்கு சலங்கை எட்டு உன் இடமணிய மேமாட்டு கொஞ்ச நேரம் களக்குடி கிராமத்துல நீ விளையாட நேரமாச்சு. அந்த கள்ளிசரி நல்ல கம்மாயாய் நான் தினமும் வணங்கக்கூடிய கள்ளிசரி நல்ல கம்மாயா ஏ பொல்லாத உடமாரமா உனக்கு அறநூறு நல்ல வருஷமா பட்ட சீம கருவ உடமரம் தாண்டா வடுக்க மூணடி ஊத்து தண்ணி கள்ளிசரி மந்தையில இன்ன வத்தல என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்ச என் கள்ளிசரி காளிமுனி ஐயா கொஞ்ச நேரம் களக்குடி கிராமத்துல உன் ஐயனார கூட்டிக்கிட்டு இந்த நாட்டு மக்கள் வீரத்தை அறியணும். கொஞ்ச நேரம் நீ விளையாட எந்திரி.
கருப்பு
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் ரூபா சாமி வீச்சருவா,
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்ப வீச்சருவா.
ஏ வெள்ளி நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா, விளையாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா. டேய் கருப்பு
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
ஏ அகண்ட நல்ல ஏ புடிய ரூபா, யார் பறிக்கும் உன் வீச்சருவா சாமி வீச்சருவா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
ஏ காலுக்குத்தான் சலங்க கிட்டேன் சாமி சலங்க கிட்டேன், இடமணியே மேமாற்றா கருப்பு. கொஞ்ச நேரம் விளையாடு. அந்த பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்டாக்கணும் உண்மையானா, களக்குடியில நீ ஆண்டது உண்மையானா, கொஞ்ச நேரம் விளையாடுறாட்டா.
ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா, ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
ஏ பிறந்தது மலையாளம் சாமி மலையாளம், பேரு கொண்ட அழகு மலை எல்லாம் காவல் அவனுக்கு, ஒச்சமுள்ள கருங்குட்டி தாண்டா உனக்கு.
எட்டு வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு, ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா.
ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு, எரு கிளம்பு ஜல்லாடாமா சாமி ஜல்லாடாமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு, எரு கிளம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு, உதிரி பூவு சல்லாடாமா சாமி சல்லாடாமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு, உதிரி பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஏ கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு முல்லை பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வர தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா எங்க கரும்பு, வர தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
கருப்பு கருப்பு. எல்லாம் அப்படியே அமைதியா உட்காருங்கண்ணே. அண்ணே உட்காருங்கண்ணே உட்காருங்கண்ணே, அப்படியே அமைதியா உட்காருங்கண்ணே.
தயவு செய்து தயவு செய்து அனைவரும் அமைதியாக உட்காருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே உட்காருங்க, உட்காருங்க, ஒன்றும் இல்லை. அப்படியே உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, ஒன்றும் இல்லை, உட்காருங்க. நல்ல மக்கள் அப்படி கேட்பிய, சொன்ன வார்த்தையை அப்படியே கேட்பேன். இந்த களக்குடி மக்களை பற்றி எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு வேலை இருக்கா?
சுத்து வட்டார மக்களை தான் காக்கத்தான வந்துட்டான் ஐயா. களக்குடி கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா, பொல்லாத ஐயனார் ஐயா, ஐயனாரு தத்துரமா இருக்கிறார் ஐயா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை தான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. கள்ளிசரி காளி முனி ஐயா, ஓருமை தெரியாம மக்கள் தான் திரியிறாங்கய்யா. கள்ளிசரி கம்மாயா பொல்லாத உடமரமா சொன்ன வாக்கு தவறன்னு இல்லையா. முனியையே தத்துரமா இருக்கிறானையா. களக்குடியில முனியைய தத்துரமா இருக்கிறானையா. களக்குடி கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா, பொல்லாத ஐயனார் ஐயா. ஐயனாரு தத்துரமா இருக்கிறார் ஐயா. மக்களை எல்லாம் நூறாண்டு காக்குறார் ஐயா. அதுக்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை பாசத்துக்குரிய அன்பு சகோதரி புதுக்கோட்டை மாயா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
அவ ஊரோரம் ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா, ஏ உடம்பெல்லாம் நச்சுன்னு தான் முத்தமும் தந்தா. அவ ஊரோரம் அவ ஊரோரம் ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா, ஏ உடம்பெல்லாம் நச்சுன்னு தான் முத்தமும் தந்தா.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைப்பதற்காக உள்ளே ஒரு சின்ன சீனிக்கல்லை எடுத்து வாமப்பு செய்து கொண்டிருக்கிறான் எனது அன்பு அண்ணன். பதினேழு கிலோ எலும்பும் அஞ்சு ஆறு கிலோ சதையும் ரெண்டு கிட்னியில் ஒரு கிட்னி போன வாரம் செகதியிலே விழுந்துருச்சு. அதை எடுத்து பெப்பி குயிக்க போட்டு ஒட்டி வச்சிருக்கேன். உண்மையிலேயே வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தில் நடித்தவர் தான் எங்கள் அண்ணன் மருதமணி. அந்த மருதமணியை வள்ளிதிருமண நாடகத்தில் அறிமுகப்படுத்தினேன். மாடு விளையாட்டு மாடுன்னு தான் அறிமுகப்படுத்தினேன். ஆனால் அது சுத்து மாடை நின்று விளையாடுது. ஏன்னா அதுக்கெல்லாம் காரணம் எனக்கு எவ்வளோ அன்பு வச்சுருந்தீங்களோ ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி எங்கள் அண்ணனுக்கு கொடுக்கும்போது அதில் உள்ள ஒரு சந்தோஷம் எதுலையும் கிடையாது. உங்கள் அத்தனை பேருக்கு நன்றி. காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் இன்னும் சிறிது நேரத்தில் நகைச்சுவை நடிகராக தோன்ற காத்து கொண்டிருக்கிறார். தெள்ள தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது பர்வீன் ரேடியோஸ் களக்குடி இருப்பு எக்கக்குடி எக்கக்குடி களக்குடி எக்கக்குடி ரெண்டு ஒன்று.
மிகுந்ததாலும் பசித்துயர் மலிந்த.